This video sponsored by Buymote E-Shopping.
தங்கம் எங்கே ஏறி நின்றுருக்கீங்க? சாமி குட்டி யாரும்மா? நன்றி தங்கம். ஜாக்கு குட்டி, ரோசி பாப்பா, யார் சத்தம் போடுறது? ரோசிம்மா, யாரம்மோ சத்தம் போடுறது? இப்போ காக்கா கத்துது பாரு, காக்கா காக்கா கா. ரோசி, ரோசி பாப்பா, யார் அது என் தங்கம்? ஜாக்கு தங்கம், ஜாக்கு பாப்பா குட்டி. ஆதி எங்க காணோம்? என் ஆதி செல்ல எங்க காணோம்? தூக்குமா தங்கம்? தாத்தா வீட்டில் ஜாலியாக இருக்குது என் தங்க பிள்ளை. ஆதி, ஆதிமா தூக்குமா சும்மே. உங்கள் போகிற நாய் பாரு, அவ்வளோ தூரத்தில் விளையாண்டுட்டு இருக்குது. நாய் பாத்தியா? அங்கே பாரு, ஒள்ளு ஒள்ளுன்னு குலைக்குது போ. யாரு ரோஷிமா? ரோசி செல்ல யாரு? உளுந்துராதடி தங்கம், உளுந்துராதீங்க. பூ அங்கே பாருடி டாகு, தூரத்தில் பாருடி டாகு. ரோசி அங்கே பாரு நாய். அம்மோ நாய்மோ, சிச்சோ என்னமோ இத்தனை நாய்க்கு. அம்ம தங்கம் வெளியில் போகாது சாமி, நாய் பாத்தியா கடிச்சிரும். இங்கே பாத்தியா நாய்? பாரமோ நாய். செல்லம் வெளியில் போகக்கூடாது சரியா? நம்ம வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. ஏய் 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 ஜாக்கு இங்கே வா. ஜாக்கு நாய் இருக்கு சாமி, இங்கே வா. ஏய் ஆதி, ஆதி ஜாக்கு மேலே வா. பட்டு நாய் இருக்கு பட்டு, கடிச்சிரும் பட்டு, வந்துருங்க பட்டு. ஆதி ஜாக்கு, யார் அது? என் ஜாக்கு குட்டி எங்கே காணோம்? என் ஆதி பட்டு எங்கே காணோம்? இங்கே வாங்கடி அம்மோ.